சார், நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னாக்கா, மும்பை சென்று லோதா கமிட்டியை சந்திக்கிறதுக்கு முதல்ல அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறோம். அப்பாயின்மெண்ட் உடனே கொடுக்க முடியாது, நாங்கள் கேட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து செபி P A C L website புதுசாக பாண்டு பதிவு பண்ணுறதுக்கும் இந்த எடிட் ஆப்ஷனும் எப்பயுமே அந்த வெப்சைடு திறந்திருக்கணும். இணையதளம் எப்போதுமே ஓப்பனில் இருக்கணும். இப்போ சார் சொன்னார் பார்த்தீங்களா, அப்டேட் பண்ணுறது எல்லாமே அந்த செபி வெப்சைட் ஓப்பனில் இருந்தால் எல்லாமே பண்ணிக்கலாம், எல்லாரும் பண்ணிக்கலாம். அப்போ அதை நீங்கள் எப்போதும் அதை ஓப்பன்லேயே வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட முக்கியமான கோரிக்கை. அது நிச்சயமாக அவங்க பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, செபி வெப்சைடு ஓப்பனில் இருக்கணும். ஆனால் இப்போ பண்ணுறவங்களுக்கு நீங்கள் சீனியாரிட்டியில் கூட பணம் கொடுங்க, முதல்ல எங்கள் எங்களை பதிவு பண்ணுறதுக்காச்சும் விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதிவு பண்ண கஸ்டமரே இன்னும் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. அப்போ இப்போ பதிவு பண்ணிவிட்டு அவர் எனக்கு நான் அடுத்த மாதமே பணம் வேணும்னா எப்படி வரும்? அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாருல. முறையாக பார்த்தா அவங்க அவங்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் தான் இங்கே வருவாங்க. இது நம்மளோட நியாயமான கோரிக்கை. சரிங்களா? ரெண்டாவது. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாண்டு தொலைஞ்சு போனது, பாண்டு எரிஞ்சு போனது, இந்த மாதிரி விஷயம்லாம் சொன்னோம்ல, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக நாம் சொன்ன ஒரு விஷயம், பிஏசிஎலோட சாஃப்ட்வேர் இணையதளம் அவங்கக்கிட்ட இருக்குது. சரிங்களா? இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ இருக்குன்னு சொல்லிட்டாங்க. P A C L software இருக்குது. அந்த சாஃப்ட்வேரில் இப்போ நீங்கள் எல்லாருமே ஏஜென்ட் எல்லாமே நோட்டில் உங்கள் நம்பர் எழுதி வச்சுருக்கிறீங்களா இல்லையா? உங்கள் கஸ்டமரோட நம்பரு. நாங்கள் ஒவ்வொரு ஏஜென்ட்டும் எங்கள் கஸ்டமரோட டீட்டெயில் ஃபுல்லாக நம்பரை எழுதி உங்களுக்கு நாங்கள் லெட்டர் அனுப்புகிறோம், ரெஜிஸ்டர் தபால், கஸ்டமரோட லிஸ்ட்டு. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் இன கம்ப்யூட்டரில் சிஸ்டத்தில் அந்த யூ நம்பரை அடிச்சிங்கன்னா எங்கள் கஸ்டமரோட பாண்டு காப்பி வந்துடும். சரிங்களா? எங்கள் கஸ்டமரோட பாண்டு காப்பி வந்துடும். அந்த பாண்டு காப்பியை ஒரு பிரிண்ட் எடுங்க. பிரிண்ட் எடுத்து அதுலேயே அவரோட அட்ரஸ் இருக்கும். அந்த அட்ரஸுக்கு ரெஜிஸ்டர் தபால் பண்ணுங்க. சரிங்களா? ரிஜிஸ்டர் தபால் பண்ணிட்டா அவர் என்ன பண்ணணும்னா, அந்த பாண்டு அவங்க ரிஜிஸ்டர் தபால் பண்ணியிருக்காங்கல்ல, அதையும் கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதோ ஒரு ஐடி கார்டு, சரிங்களா, பேன் கார்டு தான் வேணும்னு கேட்கக்கூடாது. கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதோ ஒரு ஐடி கார்டு, அவரோட பேங்க் டீட்டெயில், இதை மட்டும் வச்சு பதிவு பண்ணார்னா எவ்வளோ பணம் கட்டிருக்கிறாங்கிறது சிஸ்டத்திலே வந்துடும். அந்த பணமும் அதுக்கு உண்டான அபராத வட்டி வட்டி அபராத வட்டி எல்லாம் சேர்த்து நீங்கள் அவரோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுறணும். இதுதான் நம்மளோட முக்கியமான கோரிக்கை. இந்த ஒரு விஷயத்தை நடத்தினாலே தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பேருக்கு பணம் வந்துருமா வராதா?
ஆ ஆ அதில் ஒரு ஒரு பர்சன்ட் ஏன் பெண்டிங் வைக்கிறேன் அப்படின்னா, இந்த வீடு வாடகைக்கு இருக்கிறவங்க வீடு மாற்றிருப்பாங்க, அவங்களுக்கு போகாது லெட்ரு. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் யார் ஏஜெண்ட் உங்களுக்கு அனுப்பிவிட்டாரோ அவருக்கே அனுப்பணும் லெட்ரு. அந்த ஏஜெண்ட்டுக்கு அவரோட வீடு தெரியுமா தெரியாதா? அவர் கொண்டு போய் சேர்த்துருவார். ஏன்னா அவர் தான் எப்போ பணம் வாங்கி கொடுப்போன்னு இருக்கிறாரு. அப்போ அந்த ஒரு பர்சன்ட் பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். அப்போ நம்மளுடைய சங்கம் சொல்லக்கூடிய மாதிரி, விவசாய முன்னேற்ற கழகம் சொல்கிற மாதிரி கடைசி கஸ்டமர் வரைக்கும் பணத்தை வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா? இந்த ஒரே ஒரு விஷயத்தினால முடியும். இந்த விஷயத்தை நம்ம அழுத்தமான கோரிக்கையாக வச்சிருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி நிச்சயமாக இதை லோதா கமிட்டிக்கு கொண்டு போய் சேர்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க செபி தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, அந்தந்த மாநில அரசுக்கிட்ட நீங்கள் இந்த P A C L நிலங்களை எடுத்துக்கங்க, எடுத்துக்கிட்டு எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக பணம் கொடுத்தா கஸ்டமருக்கு பணம் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த யார் வச்சுருக்காங்க? நோடல் அபி நோடல் அதிகாரியும் செபியில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளும் அந்தந்த மாநில தலைமைச் செயலாளரை சந்தித்து சொல்லியிருக்காங்க சார். இது ஒரு நம்பிக்கையான தகவல் இன்னைக்கு நமக்கு கிடைச்சது. அப்போ அந்தந்த மாநில அரசுக்கிட்ட தகவல் போயிடுச்சு. யார் மூலியமா? செபி அமைப்பு மூலியமாகவும் லோதா கமிட்டி மூலியமாகவும் நம்ம விஷயம் அவங்க வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். நம்ம தொடர் போராட்டங்கள் மூலியமாக இதெல்லாம் வெற்றி கிடைச்சிட்டு இருக்கு. சரிங்களா? ஏன்னா நம்ம நோடல் ஆஃபீஸருக்கு நம்மளோட விஷயங்களை பூராமே மனக்குமுறல்களை கொட்டும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த நடவடிக்கையெல்லாம் நல்ல நடவடிக்கை தானே, அந்தந்த மாநில கவர்மெண்ட் நினச்சதுன்னா எடுத்துக்க முடியுமா முடியாதா? அப்போ அவங்களும் ஒரு பக்கம் முயற்சி பண்ணுறாங்க, அதையும் நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆகவே ம் அதே மாதிரி நம்ம ஒரு கோரிக்கையாக வச்சோம். என்ன வச்சோம் அப்படின்னாக்கா, இந்த ஆன்லைன் வேலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நமக்கு தெரியலையே. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, P A C L அலுவலகத்தில் பணிபுரிந்த பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, ஆபீஸ் ஸ்டாஃபு, அந்த ஆபீஸ் ஸ்டாஃபையே இந்த ஆன்லைன் வேலைக்கு பயன்படுத்துங்க. P A C L refund கொடுக்குற வேலைக்கு நீங்கள் அங்கங்கே அந் அவங்கள அலு பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து எப்படி அந்த பாண்டை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு தெரியும், பணத்தை எப்படி ரீஃபண்ட் பண்ணணும்னு தெரியும். ஆகவே அவங்கள பயன்படுத்திங்கன்னு சொன்னோம். அவங்களெல்லாம் எங்கே போய் நாங்கள் தேடுறது அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் சங்கத்தை நீங்கள் அணுகுங்க, எங்களுக்கு அவங்கள தெரியும், நாங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறோம். ஓகேவா? நீங்கள் எந்த விதமான இதுவும் பண்ண வேண்டியதில்லை. இன்னொன்றும் கேட்டோம், அப்படி நீங்கள் உங்களால் நிலம் விற்க முடியலையா, எங்களுக்கு நிலம் ரிஜிஸ்டர் ஆகிருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, எங்களுக்கு நிலமாவே கொடுத்துருங்க, நீங்கள் எங்கே கொடுத்தாலும் பரவாயில்ல, எங்கள் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க.
நாங்கள் நிலமா கூட விற்றுக்கிறோம். விற்க முடியுமா முடியாதா சார்? ம். சார் சார் நான் என்ன சொல்கிறது வாங்குங்க. பணமே வாங்க முடியாத இருக்கிறதுக்கு நிலமா வாங்கினா ஏதோ ஒரு பக்கம் நம்ம போன விலைக்கு விற்றுட்டு வந்துடலாம் சார். ஓகேவா சார்? ஏதாச்சும் ஒன்று கேட்டால் தான் ஒன்று கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரே ஆப்ஷன் வச்சா ஆப்ஷன் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க நிச்சயமாக நிலம் கொடுக்க போகிறதில்ல. ஓகேவா? ஆனால் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? லேண்ட் அலாட்மெண்ட்டு இன்னும் பணம் கொடுக்காம இருக்காங்கல்ல. லேண்ட் அலாட்மெண்ட் எஸ்ன்னு கொடுத்தது கொடுக்காம இருக்காங்கல்ல. PACL கம்பெனி யாருக்காச்சும் நிலம் கொடுத்துருக்கா? அப்புறம் எதுக்கு சார் அந்த ஆப்ஷனை வச்சுக்கிட்டு பணம் கொடுக்காம இருக்கிறாங்க? அப்போ நம்ம நிலம் கேட்கலாமா கேட்கக்கூடாதா? ஆ, அவ்வளோதான் சார். விதண்டாவாதத்துக்கு விதண்டாவாதமாக பேசினா தான் சார் தீர்ப்பு கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால் ஒன்று பணமாக கொடுத்துருங்க, இல்லையா எங்களுக்கு நிலமாக கொடுத்துருங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த நிலத்தை விற்க முடியலல்ல, நாங்கள் கஷ்டப்பட்டு பணத்தை வாங்கி கட்டணும். எங்கள் காசில் தான் இந்த நிலம் வாங்கி போட்டிருக்கிறாங்க. உண்மையா பையா? அப்போ அந்த நிலம் விற்கக்கூடிய பொறுப்பை எங்ககிட்ட ஒப்படைங்க. நாங்கள் ஒரே மாதத்தில் விற்று தரோம். விற்க முடியுமா முடியாதா சார்? ஆ, எங்ககிட்ட கொடுங்க. நாங்கள் எல்லாரும் அந்த டாக்குமெண்ட் ஃபுல்லாக எங்ககிட்ட நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி கொடுங்க. இங்கே எங்கே இருக்குதுன்னு நீங்கள் செபி வெப்சைட்லேயே விடுங்க. ஆனால் அந்த அதிகாரத்தை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் பி பிரித்து பிரித்து விற்று தரோம். சரிங்களா? ஆகவே இதெல்லாம் நமக்கு அங்கே கிடைச்ச தகவல். நான் வந்து ஒரு தலைவராக இருக்கிறேன், என்னை மதித்து தலைவராக்கி இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய தகவலை நான் கொடுக்கணும். அப்போ தான் தலைவன் அப்படிங்கிறது. சரிங்களா? உங்கள் அந்த ஏஜென்ட் மாதிரியே நான் பேசணுன்னா நான் தலைவனாக ஆக முடியாது. அதனால் மிக மிக நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. நிச்சயமாக நமது பணம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இங்கிருந்து நாம இந்த உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றி போராட்டமாக நினைத்து விடைபெறுவோம். இந்த இப்போ நம்ம என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றிங்களா? நன்றி.